Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ்க்கான வேர் டு ஸ்டடி தான். ஸ்கூல் புக்கில் வந்து எங்கெங்கே இருக்குது, எந்த பேஜில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து மேக்ஸ் 100 டேஸ் பிளான் போயிட்டுருக்கு. பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து மேக்ஸ்க்கு என்னென்ன புக் வந்து யூஸ் பண்ணுறேன், சாய்ஸ் அகாடமியோட புக் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ போட்ட உடனே வரும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீசிமா மீபிவா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து செகண்ட் டேர்ம் பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 13 டு 26இல் இருக்கும். எயித்தில் வந்து பார்த்தீங்கன்னா 259 டு 262. நைன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 123 டு 124. டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 94 டு 99. செகண்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டி கூட்டு வட்டி, ஓகேவா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். செவன்த்தில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 39லேருந்து 46 தனி வட்டி இருக்கும். அதே மாதிரி எயித்தில் பேஜ் நம்பர் வந்து 138லேருந்து 146 கூட்டு வட்டி வந்து இருக்கும். தேர்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவியல் 2D. Sixth third term page number 43 to 60. Seventh first term page number 34 to 15. அதே மாதிரி செவன்த்து தேர்ட் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 22லேருந்து 44. எயித் பேஜ் நம்பர் வந்து 52லேருந்து 68. நைன்த்து பேஜ் நம்பர் வந்து 262 to 267, ஓகேங்களா? ஃபோர்த் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அளவியல் 3D தான். இந்த அளவியல் 2D 3D அப்படிங்கிறதும் இந்த தனி வட்டி கூட்டு வட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், நல்லா வந்து பார்த்துக்கோங்க. 3D வந்து எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயித்து பேஜ் நம்பர் வந்து 68லேருந்து 75. அதே மாதிரி நைன்த்தில் பேஜ் நம்பர் 267லேருந்து 279 வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி டென்த்தில் பேஜ் நம்பர் 277 to 308 வரைக்கும் இருக்கும். விகிதம் மற்றும் விகிதசாரம் சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு டேர்மு பேஜ் நம்பர் 47லேருந்து 62 இருக்கும். அதே மாதிரி செவன்த்தில் ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து பேஜ் நம்பர் 73லேருந்து 80 வரைக்கும் இருக்கும். சிக்ஸ்த்து டாபிக் வந்து பார்த்திங்கன்னா காலம் மற்றும் வேலை, டைம் அண்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். இது மூணுமே வந்து ஒரே மாதிரியான கோர்வையாக தான் வரும். நீங்கள் மேக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இது மூணையும் ஃபஸ்ட் வந்து சேமாக பாருங்கள். அப்போ தான் இது மூணும் உங்களுக்கு ஈஸியான கான்செப்டாக வந்து புரியும். காலம் மற்றும் வேலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் 80 டு 85. எயித்தில் பேஜ் நம்பர் வந்து 146லேருந்து 160. செவன்த்து டாபிக் வந்து பார்த்திங்கன்னா சதவீதம், பர்சன்டேஜ், ஓகேங்களா? செவன்த்தில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் வந்து 26லேருந்து 39. அதே மாதிரி எயித் பேஜ் நம்பர் வந்து 127லேருந்து 132. எயித்து டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர். டென்த்தில் பேஜ் நம்பர் 52 டு நைன்த்து வந்து பார்த்திங்கன்னா லாப நட்டம் profit and loss. Sixth second term page number வந்து 54 டு 64. அதே மாதிரி எயித்தில் பேஜ் நம்பர் வந்து 132லேருந்து 138. டென்த்து டாபிக் வந்து நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி. நைன்த்து சாப்டர் 9 பேஜ் வந்து 307லேருந்து 320. டென்த்தில் சாப்டர் 8 வந்து பேஜ் வந்து 326லேருந்து 346. புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து 86லேருந்து 107 வரைக்கும் இருக்கும். செவன்த்தில் தேர்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா 94லேருந்து 110 வரைக்கும் இருக்கும். எயித்தில் பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 211லேருந்து 231. நைன்த்தில் வந்து சாப்டர் 8ல் வந்து 266லேருந்து 289. டென்த்து சாப்டர் 8ல் வந்து 301லேருந்து 330. அப்புறம் சுருக்குக அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சுருக்குக அப்படிங்கிற பார்த்திங்கன்னா சுருக்குக வந்து இங்கேயும் கவர் ஆகும். ரீசனிங்லேயுமே வந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து ரீசனிங்லேயே சுருக்குக வந்து கொடுத்து அந்த போர்ட் மாஸ் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி சில ரீசனிங் வந்து கேட்பாங்க. அப்போ சுருக்குக வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சுருக்குக வந்து ரெண்டு டாப்பிக்கில் வந்து இருக்கும். எண்கள் அப்படிங்கிற டாப்பிக்லையும் இயற்கணிதம் அப்படிங்கிற டாப்பிக்லையும். எண்கள் அப்படிங்கிறது சிக்ஸ்த்து டேர்ம் 1 2ல் வந்து சாப்டர் 1ல் வந்து இருக்கும். செவன்த்தில் வந்து டேர்ம் 1 2 3 3லேயுமே இருக்கும். எயித்தில் வந்து சாப்டர் 1ல் இருக்குது. நைன்த்து சாப்டர் 2ல் இருக்குது. இயற்கணிதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அல்ஜிப்ரா சிக்ஸ்த்து டேர்ம் 1 சாப்டர் 2ல் இருக்கும். செவன்த்து டேர்ம் 1 2 3 வந்து சாப்டர் 3ல் இருக்கும். எயித்து சாப்டர் 3ல் இருக்குது. நைன்த்து சாப்டர் 3ல் இருக்குது. டென்த்து சாப்டர் 3ல் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீட்டு ரீசனிங் அப்படிங்கிறது வந்து புக்கில் வந்து நமக்கு அந்தளவுக்கு கவர் ஆகாது. நம்ம ரீசனிங் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் மெட்டீரியல் இல்லை ஏதாவது ஒரு யூடியூப் சேனல்ஸ் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நிறைய புக்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம எப்போவுமே மேக்ஸ்க்கு வந்து கணியன் புக் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாய்ஸ் அகாடமி புக்குமே ரெண்டுமே நல்லாயிருக்கும். அது உங்கள் சாய்ஸ், நீங்கள் எதை வேணாலும் பார்த்துக்கலாம். அந்த இவ்வளோ கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து நம்ம 25 வந்து எடுக்க முடியும். மேக்ஸ் வந்து நிறைய சிலபஸ்லாம் கிடையாது, குட்டி குட்டி டாபிக்ஸ் தான். நிறைய டாபிக்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். பேஜ் நம்பர் கவுண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுலேயும் வந்து சம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். முக்கியமான விஷயம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். எந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க, நம்ம வந்து மேக்ஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளால் 25க்கு 25 வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான புக்கில்.